வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதத்தில் இனிய நல்ல மாதமாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். டிசம்பர் மாதம் ஆண்டின் கடைசி மாதமாகும். உங்கள் ராசிநாதன் புதன். உங்கள் நட்சத்திரங்கள் உத்திரம் 2 3 4 பாதங்கள், ஹஸ்தம் 4 பாதங்கள், சித்திரை 1 2 பாதங்கள். நீங்கள் அதிக அன்பும் அதிக விசுவாசமும் கொண்டவர்கள். உங்கள் ராசிநாதன் புதன் மூன்றாம் இடமான சூரியனுடன் சேர்ந்து உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில் செல்கிறார். சூரியன் 15ஆம் தேதி இடப்பெயர்ச்சியாகி நான்காம் இடமான தாய் சுக கல்விஸ்தானத்தில் சென்று அமரவிருக்கிறார். நான்காம் இடத்தில் நிற்கும் சுக்கிரன் 2ஆம் தேதி ஐந்தாம் இடத்திற்கும் 28ஆம் தேதி ஆறாம் இடத்திற்கும் சென்று அமரவிருக்கிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ருண ரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் களத்திரஸ்தானமான ஏழாம் இடத்தில் ராகுவும், பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் குரு பகவானும், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் உங்கள் ராசியிலேயே கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதத்தில் முதல் 15 நாட்களில் சிறப்பான நற்பலன்களையும் அதன் பிறகு கொஞ்சம் குறைவான நற்பலன்களையும் பெறவிருக்கிறீர்கள். உங்கள் நிதி நிலையை பொறுத்தவரை மிகச் சிறப்பாகவே அமையும். செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் வசதியான நிலையே ஏற்படும். ஆரோக்கியத்தில் பொறுத்தவரை சீரானதாக இருக்கும். குடும்ப உறவு மகிழ்ச்சி தரும். தம்பதியினரிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும். தந்தையின் உதவியை பெறுவீர்கள். பொதுவாகவே இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாகவே அமையவிருக்கிறது. நிதிநிலை, தொழில் வியாபாரம், சேவை தொழில் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். நீண்ட நாள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். செலவுகள் 15ஆம் தேதிக்கு பிறகு அதிகரிக்கும். உங்கள் பொருளாதார வளர்ச்சியில் உங்கள் துணையும் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக வருவாய் உயரும். உங்கள் பழைய கடன்கள் வசூலாகும். குடும்பத்தில் உறவுகள் சிறப்பானதாகவே இருக்கும். இரண்டாம் வீட்டின் அதிபதியும் எட்டாம் வீட்டில் அதிபதியான செவ்வாய் பலமிழந்த நிலையில் 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். மேலும் வக்ரகதியாகி பின்னோக்கி நகரவிருக்கிறார். இதனால் அவரால் கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் குறையக்கூடும். குடும்ப உறவில் சிறு பிரச்சனைகளை சந்திக்கலாம். கணவன் மனைவியிடையான ஊடல் பின்பு கூடல் என்ற நிலையே ஏற்படும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நற்பலன்களை பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் அனுசரித்து சென்றால் பணப்பலன்களை அதிகரித்து கொள்ள முடியும். மூத்த குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். அதே போல இளையவர்களுடன் கருத்து மோதல் ஏற்படும். உங்கள் ஜீவனஸ்தான அதிபதி வக்ர நிவர்த்தி அடைந்து உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் குருவின் பார்வையையும் பெறுகிறார். உங்கள் பணியிடத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வருவாய் உயரும்.
வருவாய் உயரும் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் புத்திசாலித்தனம் இருந்தபோதும் உங்கள் தயக்கம் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழியில் தடைக்கல்லாக நிற்கும் என்பதால் தயக்கத்தை உதறுங்கள். உங்கள் செயல்பாடுகள், உங்கள் சொல்லாற்றல் இவற்றை பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழல் நிலவும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் உழைப்பு, உங்கள் புத்திசாலித்தனம் அங்கீகரிக்கப்படும். ஐடி துறையில் பணிபுரிபவர்கள், சேவை துறையில் பணிபுரிபவர்கள் தங்கள் இலக்கை எளிதாக எட்டி நற்பெயர் எடுப்பார்கள். விடாமுயற்சியும் எளிமையான அணுகுமுறையும் தொடர்ந்து வந்தால் உங்கள் வாழ்க்கை வசந்தமாகும். நீங்கள் மற்றவர்களின் உதவியை நாட வேண்டிய நிலை வராது. தொழில், வர்த்தகம், விவசாயம் போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள் இந்த மாதத்தில் உங்கள் தொழில்கள் வளர்ச்சி அடைந்த போதும் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவது சிரமமாக இருக்கும். புதிய முதலீடுகளை செய்ய இது உகந்த மாதமாகவே அமையும். முதலீடு செய்வதற்கு பின் அது சம்பந்தமான தரவுகள் முழுமையாக அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் போட்டியாளர்கள் உங்களுக்கு இந்த மாதம் இடைஞ்சலாக இருக்கலாம். குறைந்த முதலீட்டில் தொடங்கும் தொழில்கள் உடனடி பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் உங்கள் ஆறாம் வீட்டின் அதிபதி சனி பகவான் ஆறாம் வீட்டிலேயே அமர்ந்திருப்பது சிறப்பு. அவரால் உங்கள் தேக ஆரோக்கியம் மேம்படும். ஆனாலும் சிறு சிறு சிரமங்கள் வந்து உடனே விலகும். மருத்துவ செலவுகள் குறையும் வாய்ப்புகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தை செம்மைப்படுத்த முதலில் மனதை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்வது நல்லது. நடப்பவை நம் கையில் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டால் எல்லாம் எளிதாக கடந்து போகும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கவலைப்படுவதால் எந்த பிரச்சனையும் தீர்வை தந்துவிடாது. பள்ளி கல்லூரிகளில் கற்கும் மாணவர்கள் தங்கள் கல்வியில் அதிக ஊக்கத்துடனும் உத்வேகத்துடனும் கல்வியை கற்க வேண்டும். வெளிப்புற கவர்ச்சிகளில் மனதை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். தற்போதைய காலத்தில் கல்வி என்பது வாழ்க்கையின் முன்னேற்றத்தின் அங்கமாக திகழ்கிறது. உங்களிடம் என்ன திறமையும் புத்திசாலித்தனமும் இருந்தாலும் அதை வெளிக்கொண்டு வந்தால்தான் நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். கல்வியுடன் சேர்த்து மற்ற வித நல்ல விஷயங்களையும் கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்லது. இந்த மாதம் செல்வ விநாயகரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். பொதுவாகவே ஒன்றை கூறுகிறேன், பெரும்பாலும் மற்றவர்கள் இதை கூற மாட்டார்கள். வெவ்வேறு நேரங்களில் இதை நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். ராசி பலன் அல்லது கோச்சார பலன்கள் என்பது அப்படியே முழுமையானவை அல்ல. முதலில் உங்கள் ஜாதக அமைப்புகள், நீங்கள் எப்படி இருக்கப் போகிறீர்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை தீர்மானிக்கிறது. நீங்கள் வசதியானவராக, நடுத்தர வர்க்கத்தினராக அல்லது ஏழையாக எப்படி இருப்பீர்கள் என்பதை ஜாதகம் கூறுகிறது. அதில் பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. அடுத்த தசாபுத்தி பலன்கள் அவைதான் தற்போதைய நடப்புகளை சொல்கிறது. இப்போது எப்படி வாழ்க்கை முறை அமையும் என்பதை கூறுகிறது. மூன்றாவதாகத்தான் இந்த ராசி பலன் அல்லது கோச்சார பலன் வருகிறது. ஜாதக பலனும் கோச்சார பலனும் அனுமதித்தால் மட்டுமே ராசி பலன் முழுமையான பலன்களை தரும். இல்லாவிட்டால் ஜாதகம் தசாபுத்தி பலன்களை ஒட்டியே ராசி பலன் அமையும். இதனால் உங்கள் முழுமையான பலன்கள் அறிய இந்த மூன்றையும் சேர்த்து பாருங்கள். ராசி பலனில் மோசமாக போட்டிருந்தால் கவலைப்பட தேவையில்லை. அதே போன்று உச்ச நிலை என்று போட்டிருந்தாலும் அப்படியே நடந்து விடாது. ராசி பலனை மட்டுமே முழுமையாக நம்பி பெரிய முடிவுகளை எடுக்காதீர்கள். எல்லாவற்றையும் இணைத்து பார்த்துவிட்டே முடிவெடுங்கள். ஒரு விதமான தெளிவிற்கு வந்திருப்பீர்கள் என்றே நினைக்கிறேன்.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.